Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஜனவரியுடைய 10 நாட்களுக்கு ஏழேழு ஜென்மம் பாவம் தீர்ற மாதிரி கிரகநிலைகளால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று மிக முக்கியமான பலன்களானது முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த பலனை தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க மூல பூரட உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜனவரியுடைய இந்த 10 நாட்களுக்கு ஏழேழு ஜென்மம் தீர்ற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, ராசியில சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரணருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது, அயனசைன போகஸ்தானத்துல புதன். இந்த மாதிரி கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாம கிரக மாற்றங்களும் இருக்கு. கிரக மாற்றங்கள்ல கரெக்டாக புதன் பயிற்சி, சூரிய பயிற்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த மாதிரி முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்குது. இந்த மாதிரி பயிற்சிகளோட அடிப்படையில் தான் இந்த 10 நாட்கள் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த 10 நாட்கள் வெளியூர் பயண வாய்ப்புகள் நிறைய உண்டாகும். அதை விட மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளையும் ஈர்த்தியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வழக்குகள்லாம் சாதகமான நிலை காணப்படும். திடீரென செலவு உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். இந்த தடை தாமதம் ஏற்படும் போது அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்து சரி பண்ணுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் தொழில் ரீதியாக எது செய்யறதாக இருந்தாலும் யோசிச்சு ஒவ்வொன்று வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். முயற்சிகள்லாம் வந்து பயன் தராமல் போகலாம். அதனால் முயற்சிகள் எதையும் செய்யாமல் இருங்க. அப்புறம் சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கிடைக்காது. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் வந்து ஏற்படும். தாய்வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகும். அதெல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமலாக வரலாம். அந்த மனைவி இடையே நிறைய விட்டு கொடுத்து போங்க.
கருத்து வேற்றுமை வரக்கூடாதுன்னா விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகள் வகையில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதை விட வேற எதுவும் வந்து பெருசு கிடையாது. பெண்களுக்கு கூட வீண் மனக்கவலை உண்டாகும். அதை முடிஞ்ச அளவு குறைக்கிறதுக்கு பாருங்க. காரியங்களில் தடை தாமதம்லாம் ஏற்படும். அதனால் புது காரியங்கள் எதையும் செய்யாதீங்க. தடை தாமதம் ஏற்பட்டால் கூட பரவாயில்ல, வீண் செலவும் ஏற்படும். அதனால தான் எதையும் செய்யாதீங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க முடியும். வீண் அலைச்சல்கள்லாம் வந்து ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் டென்ஷன் ஆகாமல் நீங்கள் கரெக்டாக கூலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். அப்புறம் தொழில் தொடர்பான பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதனால் அலைச்சல்களும் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் இடையூறுகள் வந்து ஏற்படும். அதை விட பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுல தாமதமான நிலை காணப்படும். அப்புறம் வேலை சுமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவது ரொம்ப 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 முக்கியம். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். விளையாட்டுகள்லாம் குறைச்சிக்கிட்டு பாடங்களில் படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. அப்போ தான் வெற்றியானது நீங்கள் பெற முடியும். தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கே இப்போ நீங்கள் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு கவனத்தோடு பாடங்களை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கவனத்தோடு பாடங்களை படிங்க, அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து இந்த 10 நாட்களில் ஏற்பட போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறதும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 10 நாட்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். ஆனால் ஒரு பக்கம் உங்களுக்கு பாசிட்டிவாக அனுகூலம் ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகணும். அப்போ தான் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. இல்லைனா கண்டிப்பாக வந்து பாதிப்பு ஏற்படும். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஸோ குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும்போது கண்டிப்பாக அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படுறதுனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்க. அப்புறம் குடும்ப உறுப்பினருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அவங்களுக்கு சின்ன பிரச்சனைனாலும் உடனே பார்த்து மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சரி பண்ணுங்க. அதை நீங்கள் சரி பண்ணாமல் இருந்தீங்கன்னா மேலும் மேலும் அந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே போகும். அது உங்களுக்கு மன ரீதியாக உங்களுக்கு பாதிப்பாகும். அந்த மாதிரி பாதிப்பு ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் உடல்நிலையில் கவனம் தேவை என்பதை உங்களுக்கு அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ மூலமில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இந்த 10 நாட்களுக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த 10 நாட்கள் இதற்கேற்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அப்புறம் நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவாக ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. பூராடம்ல பிறந்தவங்களுக்கு கடன் விவகாரங்களில் இந்த 10 நாட்கள் யோசித்து செயல்படுவது நல்லது. எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய காரியங்களில் வந்து தடையே இல்லாமல் வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் பெண்கள் கூட எதிலும் எச்சரிக்கையோடு ஈடுபடுவது நல்லது. நம்ம கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஈடுபட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு தான் ஆபத்து. அதாவது எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். அப்புறம் கடித போக்குவரத்து மூலம் நல்ல தாள்கள் வரும். அதனால் கடித போக்குவரத்தை வைத்துக்கோங்க. அதை எந்த அளவுக்கு வைத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக எல்லாமே வந்து கிடைக்கும். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அந்த வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கல்வியில் ஏற்பட்ட தடைகள் கூட நீங்கும். ஸோ கல்வியில் ஏற்படக்கூடிய தடை நீங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயமாக அமையும். ஸோ பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்துக்குங்க. நான் சொன்ன இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கும் போது பல இழப்புகள்லேருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு கடைசியாக தனுசு ராசி உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கடைசி 10 நாட்கள் ஜனவரியில் எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அகலும். அந்த எதிர்ப்புகள் அகல்றதுனால புது புது விஷயங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது புதுசு புதுசாக விஷயங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். மனதில் தைரியமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத பல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அந்த எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகிறதுனால அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும். அப்புறம் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். அந்த மாதிரி புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும் போது அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் மேன்மையானது உண்டாகும். அந்த மேன்மை உண்டாகும் போது அது உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமையும். அப்புறம் வியாபார போட்டிகளில் நீங்கள் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கும். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லணும். ஒரு பக்கம் லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அதனால் குரு பகவானை மட்டும் மறக்காமல் வழிபாடு செய்துடுங்க. குரு பகவானை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு குருவுடைய அருளால் உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். அதனால் குருவை வந்து வழிபாடு செய்துடுங்க.
அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.